முதல் உபதேசம் ரெண்டாவது உபதேசம் பண்ணும்போது இது நான் இது வரையிலையும் போய் சாமி இருந்தாலும் கையெடுத்து கும்பிட்டதில்லை சாமி. என்னை நானே கும்பிட்டுக்கிறேன். அங்கே போய் எனக்கு மனம் வந்து போக மாட்டேங்குது. நான் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் பாடம் பண்ணேன். எங்கள் அப்பா நன்றா, டேய் இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராதடா, நீ இதெல்லாம் பண்ணாத, நீ வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போய் விட வாரத்துக்கு ஒரு டைம், இதே மாதிரி பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் கேட்கல சாமி. நான் வந்து ரெகுலராக பாடம் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப மனசு சம சந்தோஷம் இது பண்ணுது.
ஏன்னா இது இதனுடைய நிலை என்னன்னா, சிவவாய்க்கு ரொம்ப அழகாக சொல்லுவார். உங்கள் அப்பா வந்து அறியாமையில் இருக்கிறார் பாவம். அவர் அவர் வயசானவர், அவர் என்ன பண்ணுவார், அவர் நாளைக்கு அவர் சொல்கிறாரு. அது தப்புன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒவ்வொரு மனுஷனும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் பண்ணுவாங்க. அது மாதிரி அவர் எதை கண்டாரோ அதுலேயே நின்றுன்னு பாரு. அடுத்தது என்னன்னு அவர் தேடினது கிடையாது. அதனால் அவருக்கு தெரியல, பாவம் ஓஞ்சி போட்டோம். ஆனால் சிவாய்க்கர் சொல்கிறாரு, இளமையில் நானே சொல்லிக்கிறேன், இந்த கோயில் கூட இப்போ நம்ம முருகர் கோயில் கட்டியிருக்கிறோம், ஊர் ஜனங்கள்லாம் வந்து வழிபடுது, இந்த ஆடிக்கிறதுக்கு வருது, மொட்டை கிட்ட ஒரே ரேடியோ கிட்ட நிறைய அமக்கலமாக இருக்கும். ஆனால் நான் இது வரைக்கும் கும்பிட்டதில்லை. இது எதுக்காக அப்படி கட்டி வச்சுக்கிறேன்? அப்போ நான் சாமி கும்பிடாத நான் ஏன் கட்டணும்னா, நான் வாழறது இந்த உலகத்தில் எனக்கு மட்டுமே இல்லை, உலகத்துக்காக வாழணும் நான். அவன் தான் மனுஷன். தனக்காக மட்டும் வாழறோம் மனுஷன் இல்லை, அது ஒரு மிருகம். மனுஷன் மாதிரி வேஷம் போட்ட ஒரு மிருகம் அது. ஆனால் ஒரு மனுஷன்றது உலகத்துக்காக வாழறவன் தான் மனுஷன், தனக்காக வாழற மிருகம் அது. அது வந்து அது அடிக்கும், அது சாப்பிடும், அது தூங்கிடும், அது செத்து போய்டும். ஆனால் மனிதன் வந்து போனதுக்கு சில அடையாளங்கள் வேணும், வச்சுட்டு போகணும். இந்த உலகத்தில் எதையாவது ஒன்று செய்து வச்சுட்டு போகணும். அது வர ஜென்ரேஷனை கும்பிடணும். திருவண்ணாமலை கோயிலுக்கு உங்கள் அப்பா போன்றதை கட்டினார் அவர்.
நான் ஒரு கட்டி.
யாரோ கட்டி வச்சதை தானே போய் கும்பிட்டுங்கிறாரு. அவர் ஒரு கோயில் கட்டிட்டு கும்பிட்டுனா பரவாயில்ல, அது செய்ய முடியல. அது மாதிரி கட்டி வச்சதால் தானே போய் கும்பிடுறோம். அது மாதிரி நம்ம வாழும்போது என்ன செய்து வச்சுட்டு போனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது உபயோகமாகும். அதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. மற்ற எந்த ஜீவராசியாலும் அதை செய்ய முடியாது. ஆனால் அந்த இளமையில கோவிலில் அவசியம் கட்டாயம் போகணும். அது எந்த மதமாக ஒன்னாலும் இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும். ஆனால் இளமையில தேவை. ஆனால் முதுமையில இருந்தால் அவன் அறியாமையில் இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ அவன் இன்னும் உண்மையே தெரிஞ்சிக்கல, புக்கையே படிச்சுங்கிறான், செய்ததையே செய்துங்கிறான்னு அர்த்தம். அப்போ அவர் சொல்றாரு, நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்றார். என்ன பொருள் இது?
அது கடவுள் இல்லைடா, கல்லுடா அது. அந்த கல்லுன்றத கடவுளுன்னு நினைக்கிற ஒரு வயசு இருக்குது. அந்த வயசுல அதுக்கு போகணும். நீ சாகிற வயசுல போய் அதை அதையே கும்பிட்டுன்னு இருக்கக்கூடாது. கடவுள் உனக்குள்ளவே இருக்கிறான், அதை தேடுன்றது. அந்த தேட சொன்னதான் இப்போ உனக்கு இந்த மூணு உபதேசம் கொடுத்துருக்குறது. இப்போ என்ன ஆகிப்போச்சு உனக்கு? இல்லை இல்லை, அது அறியாமையில் கும்பிட்டுக்கணும் இருந்தோம், கடவுள் நமக்குள்ளவே இருக்குது, இப்போ நம்மளே தான் கடவுள், நம்ம கடவுள் இல்லைன்னா நம்மளே இல்லை அப்படின்றது இப்போ நீ தெரிஞ்சுக்கின. அதனால கோவிலுக்கு போகல. அப்போது உன்னை தேடணும். நீ உனக்குள்ள ஒரு கடவுள் இல்லைன்னா கோவில் ஆயிரம் கடவுள் தான் கூட உன்னை காப்பாற்ற முடியாது. உனக்குள்ள இருக்கிற கடவுள் தான் உன்னை காப்பாற்ற முடியும். அப்போ உனக்குள்ள இருக்கிற கடவுளை யார் அது? எதுக்கு நான் பிறந்தேன்? பிறந்து செத்து போறதுக்கா பிறந்தேன்? என்ன அறியாத நான் செத்து என்ன பிரயோஜனம்? நானுன்றது கையா காலா தலையா உடம்பா எது நான் அப்படின்றது ஆறாயிரத்து தான் ராஜயோக பாடசாலையில் சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இதை தெரிஞ்சுக்கிறவனுக்கு, அதை பாடத்தில் முழுமையாக போகிறவனுக்கு கோவில் குளம் போக முடியாது. ஆனால் தனக்குள்ளவே இறைவனை தேடணும். அதனால தான் சொல்கிறான், ஊனுடல் உருக்கி உள்ளொளி பெருக்கி கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. தனக்குள்ளவே தேடும் போது தான்டா கடவுள் தோன்றுவான். கோயிலில் போய் கும்பிட்டேன்னா கடவுள் தோன்ற மாட்டான், கடவுள் அடையாள பொருளாக தான் இருப்பான்றான். அதனால எல்லா மதத்தில் இருக்கிறவனும் குறிப்பிட்ட காலம் இளமையில சர்ச்சைக்கு போ, மசூதிக்கு போ, கோவிலுக்கு போ. ஆனால் முதுமையில உன்னையே தேடுங்கோ. உங்களை தேடினாதான் மோட்சம் முக்தின்ற பேச்சுக்கு. புக்கு வச்சுக்கின்னு படிக்கிறதால மோட்சமும் கிடைக்காது, புக்கும் இதுவும் முக்தியும் கிடைக்காது. அதனால இப்போ உன்னை தேடுற வழிக்கு வந்துக்கிற, அது நல்ல வழி, அதிலேயே பின்பற்றி மனசை அதிலேயே செலுத்து. உன் உயிர் மேலேயே உன் எண்ணம் இருக்கட்டும், உன் உயிர் மேலேயே உன் நினைப்பு இருக்கட்டும். உடலை மறங்கோ, உயிரை நினைங்கோ. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவு.
இன்னொரு விஷயம் ஐயா, நான் வந்து இது கடை வச்சுக்கிறேன், மருந்து கடை, உரக்கடை. பார்த்தீங்கன்னா ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு டைம் காலைல கடையை திறந்துட்டு பின்னாடி தண்ணி மழை பெஞ்சிட்டு இருந்தேன். அப்போ தண்ணி போகிறதுக்காக கேட்டு பிடிச்சிட்டு தண்ணி திறந்து பார்த்தா அதில் கிணறு பிடிச்சி கிணறு பிடிச்சிங்க என்ன கிணறு பிடிச்சிட்டு நானும் ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு கத்துறேன், யாருமே வரல. மூச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா பேர் மூச்சு அப்படியே ஓடுற மாதிரி தெரியுதுங்க ஐயா. அப்போ நான் ஐயோ என்னடா அம்மா சம்பாரிச்சும் போன வந்து கடையில் சாவ போகிற முடியாதா, என்னடா நம்மளை யாரும் காப்பாற்ற ஆள் இல்லைன்னு ஒரே நேரம் ஐயோ ராமான்னு ஒரு கத்து சத்தம் போட்டேங்க ஐயா. அப்படியே ஒரு செகண்டு கீழே விட்டுச்சு எனக்கு, இறந்து தோப்புன்னு கீழே வந்துட்டேன் சாமி. ஒரு சின்ன ஒரு அடிக்கடி எதுவுமே படல, எதுவுமே இல்லை சாமி. எனக்கு அப்படியே இதாகிட்டேன் சாமி. நான்
அதுதான் சொல்கிறது. இதில் கூட நான் பல வீடியோக்களில் சொல்லி பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன்.
ஒரு சின்ன ஒரு காயம் கூட ஆகலை சாமி.
உனக்கு ஒரு பெரும் ஆபத்து வரும், உனக்கு வரணும்னு அது விதி. ஆனால் இந்த பாடத்தில் இருக்கிறவனை அவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து சின்ன அடிப்படுற மாதிரி காப்பாற்றி விட்டுட்டு போயிடும். ஏன்னா இந்த பாடத்தினுடைய வலிமை அது. ஆனால் இந்த பாடத்தில் இல்லாத பக்தியில் இருக்கிறவன் ஏடாகுடமாக போய் மாட்டிக்கின்னு செத்து போயிடுவான். அதனால் மரணத்தில் கூட இதுக்கு ஒரு மரியாதை உண்டு. அதனால் இந்த பாடத்தை பின்பற்றி போங்க. இது என்கிட்ட வந்து கற்றுக்கணுன்றதுல எங்கே ஒரு நல்ல குரு இருந்தாலும் கற்றுக்குங்க. ஆனால் போலி குரு கிட்ட போய் மாட்டிக்கி நீங்களும் கெட்டு அவனும் கெட்டுன்னு இருக்காதீங்க. அதனால் எங்கே இருந்தாலும் நல்ல குரு கிட்ட உண்மையான பாதையை தெரிஞ்சு பயணம் பண்ணுறது தவறு கிடையாது. ஆனால் போலிங்க கிட்ட போய் மாட்டிக்கின்னு அவதிப்படாதீங்க, கெட்டு போகாதீங்க. நல்ல குரு கிட்ட என்கிட்ட வரணும்னு அவசியமே கிடையாது. நானே இப்போ எல்லாரையும் வராதிங்க வராதிங்கன்னு சொல்லிங்கிறேன். ஏன்னா இங்கே கூட்டம் கூட்ட முடியாது, அளவு மீறி கூட்டமாகி போச்சு. அதனால் தயவுசெய்து வராதிங்கன்னு சொல்லின்னுக்கிறேன். அதனால் அந்த நல்ல குரு கிட்ட போய் யார் ஒன்றாலும் சொல் நல்லா சொல்லி கொடுத்தால் அவங்களாட்ட கற்றுக்கின்னு முறையோடு தெரிஞ்சுக்கின்னு போங்க. முறை தெரியாமல் தெரிஞ்சுக்கினீங்கன்னா அது பயனே இருக்காது உங்களுக்கு, அதனுடைய பலன் அனுபவிக்க முடியாது. அதனால் அப்படி செய்யுங்க. சரியான நேரத்தில் அது உங்களை கை கொடுத்து காப்பாற்றும்.
ஐயா, நம்ம உடம்பால செய்கிற கர்ம வினை வந்து ஆன்மாவில் பதிவா பதிவாகுங்களா ஐயா?
ஆன்மாவில் பதிவாகாதுமா, மனசில் பதிவாகுமே. மனம் போய் ஆன்மாவில் சேருமே. அப்போ அதானே தூக்கின்னு சுமந்துங்குது. இப்போ உங்கள் பையன் ஒரு தப்பு பண்ணிட்டான், அது அவனை பாதிக்குது.
சரிங்க.
அவன் இல்லாத போது உங்களை தானே பாதிக்கும். அப்படிதாம்மா இது.
அப்புறம் இன்னொரு கேள்விங்க ஐயா, ஒரு ஆன்மா இன்னொரு உடல் எடுக்கும்போது அது எதன் அடிப்படையில் முன்ன முன்ன செஞ்ச கர்ம வினை பயன் அடிப்படையில் எடு
அதனால தான் நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் ஆன்மா உடல் எடுக்குது.
அப்படிங்களா ஐயா? சரிங்க. ஒரு ஒரு ஆன்மா முதிர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு எப்படிங்க ஐயா நம்ம தெரிஞ்சு?
ஆன்மாவுக்கு முதிர்ச்சி இளமைன்றது கிடையாதும்மா, மனசுக்கு தான் முதிர்ச்சி இளமை.
கிடையாதுங்கய்யா. அப்படிங்களா? அப்புறம் ஒரு மனுஷனோட மூளை சிந்திக்குதுங்களா ஐயா, ஆன்மாவோட அனுபவ அறிவினால சந்திக்குது சிந்திக்குதுங்களா ஐயா?
ஏம்மா
ஒரு மனுஷனோட சிந்தனை மூளை சிந்திக்குதுங்களா ஐயா, இல்லை ஆன்மாவோட அனுபவ அறிவுனால சந்திக்குது?
மூளை தான்மா சிந்திக்குது, மனம் மூளையில் தான் இருக்குது.
ஒரு அஞ்ஞானி ஆன்மா அந்த உடலை விட்டுடுச்சுன்னு வச்சுங்களேன் ஐயா, அவங்க வந்து நரக வேதனை அனுபவிப்பான்னு சொல்கிறாங்களா, அப்படிங்களா ஐயா?
ம் அது போன பிறகு எங்கே நரக வேதனை அனுபவிக்குது? இருக்கும்போதே நரக வேதனை தான் இருக்குது,
அப்படிங்களா?
வாழும்போதே நரக வேதனை தான் நம்ம மனுஷனுக்கு.
அதை அனுபவிச்சு தான் இப்போ அது சூசைட் பண்ணிட்டு போச்சு.
ஆ பல விதங்களில், ஒரு விதத்தில் இல்லை, பல விதங்களில்.
ம்.
இப்போ ஆண்களால் பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்க வாழ்க்கைகள் சின்ன பண்ணமா போகுது. கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணுறான்.
பண்ணிக்கிறான்.
மூணு மாதம் பொறுத்து மனைவி கூட வாழ்ந்துட்டு தெத்தி விட்டுறான்.
பத்து வருஷம் தான் அதில் அவ்வளோ அவுட் பண்ண.
அதே மாதிரி சில பெண்களால் ஆண்கள் பல விதமாக பாதிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கின்னா கடைசி வரைக்கும் அவன் கூட வாழணும், அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவு அப்படின்னு முடிவு பண்ணி வாழணும். இது சரியில்லை அது சரியில்லைன்னா நீ எங்கே போனாலுமே சரியா இருக்காது. அதே மாதிரி ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை தாலி கட்டி விட்டுட்டு அடுத்த பெண்ணுக்கிட்ட போய் வாழ்ந்தீங்கன்னா இதை விட நரக வேதனைப்பட்டு சாவுவாங்க. வாழ்க்கைன்றது ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சு வாழக்கூடியது. அது சட்டு கட்டுற மாதிரி மாற்றி போட்டுக்கின்னு போகிறது இல்லை. அந்த மாதிரி இந்த பாதிப்புகளே வர்றது அவனுடைய கர்ம வினையினுடைய காரணமாக தான். பெண்ணுக்கு வந்தாலும் சரி, அது ஆணுக்கு வந்தாலும் சரி. என்கிட்ட ஒரு ஆள் இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாரு கரூர்லேருந்து, அவருடைய சம்சாரம் அவரை விட்டுட்டு இன்னொருத்தர் இட்டுன்னு போயிடுச்சான். இட்டுன்னு போய் மூணு வருஷமாச்சான். நான் போய் இட்டுன்னு வரட்டான்னு என்ன கேட்குறேன், நான் என்ன புரோக்கரா?
எவ்வளோ புத்தி இருக்குது பாரு, யார் பேசுகிறா, அவங்க என்ன பேசுங்கிறாங்க, அவங்களாண்ட நம்ம என்ன விஷயத்தை கேட்குறோன்னு கூட தெரியாத மடமண்டுங்களா இருக்கிறானுங்க சில பேர். அவ மூணு வருஷமாச்சு உன்னை விட்டு போயிட்டு, நீ யாரையாவது ஒரு கல்யாணம் பண்ணி நல்லா வாழ வேண்டியது தானே, அவளை போயிட்டுன்னு வரேன்னா அங்கேயும் கெட்டு இங்கேயும் கெட்டு தான் நான் வாழ்க்கை போவோம். இந்த மாதிரி சில பெண்கள் தவறு செய்கிறாங்க, சில ஆண்களால் பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதை எல்லாரும் மாற்றிக்கணும் வாழணும். நமக்கு ஒரு அமைஞ்சது வாழ்க்கை இதுதான், இதில் தான் வாழணுன்ற முடிவோடு இருக்கணும். அதை வாழும்போது ஆசையாக வாழ்ந்துட்டு அடுத்ததுக்கு அடுத்ததுக்கு ஆசைப்படும் போது எல்லோருடைய வாழ்க்கையும் கெட்டு போகுமா? சொல்லுங்க.
இல்லைங்க ஐயா, ஒரு ஐயாட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க ஐயா, மிதமாக போங்கன்னு. மிதமாக போனதுன்னா எப்படிங்க ஐயா, வேகமாக போகிறதுனா எப்படிங்க ஐயா?
அவசரப்படுறது வேகம்,
ஓஹோ,
எதையுமே செய்யாதங்கிறது சோம்பேறித்தனம். ரெண்டையும் உட்கார்ந்து சிந்திச்சு இது சரியா இல்லையான்னு மிதமா போனோம்னா நடுநிலையா போறதுன்னு அர்த்தம்.
நன்றிங்க ஐயா, சந்தேகத்தில் தெளிய வச்சிட்டீங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஐயா இதை எடுங்க ஐயா.